தேவன் உங்களுக்கு முன்குறித்த நாள் உண்டு, வேளை உண்டு. அதற்கு முன்னதாக நீங்கள் அதை குறித்து சிந்திக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. கர்த்தர் ஒவ்வொரு நாளை புதிதாக தரும் பொழுது ஸ்தோத்திரம் பண்ணி இயேசுவுக்கு சாட்சியாய் வாழ்வீர்களாக. ஏன் மரணத்தை குறித்தே சிந்திக்கிறீர்கள்? நீங்கள் மரணத்தை குறித்து சிந்திக்கிறதை நிறுத்திவிட்டு ஜீவனை குறித்து சிந்திக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவர் இயேசு நமக்கு ஜீவன் தந்தவர். இவ்வுலகத்தில் நம்முடைய ஆயுள் நாட்களை கூட்டி தருகிறவர். நித்திய ஜீவனை நமக்காக வைத்திருக்கிறவர். அந்த ஜீவனுக்கு அதிபதியை பின்பற்றுகிற பிள்ளைகள் மரணத்தை நினைத்துக் கொண்டிருப்பது தவறான ஒரு காரியமாக இருக்கிறது. ஏன் மரண சிந்தனையோடு இருக்கிறீர்கள்? ஏன் உங்கள் நாட்களை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் எதிர்காலத்தை குறித்து நீங்களே தேவையில்லாத சந்தேகங்களையும் தேவையில்லாத மன கலக்கத்தையும் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் உள்ளங்கள் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுவதாக. இன்றைக்கு ஆண்டவர் நினைத்தது நடக்கும். அவர் குறித்து வைத்ததன்படி செய்வார். உன்னை வாழ வைக்க அவர் சித்தமாய் இருக்கிறார். நீ ஏன் சாக வேண்டும்?